ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல் சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் தொட்டுக்கிற மாதிரி ஒரு சூப்பரான தேங்காய் துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் இது இன்றைக்கி தேங்காய் சாதத்துக்கு செஞ்சுருந்தேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்கிறதுக்காக முதல்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பாதி அளவுக்கு வறுத்த உடனே நம்ம மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 5 மிளகா வத்தல் எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த மிளகா வத்தல் காரம் அதிகமாக இருக்குது, அதனால நான் 5 வத்தல் மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வதங்கின உடனே இது கூட ஒரு அரை மூடி தேங்காவை லேசாக வறுத்துக்கோங்க. ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுறலாம். இப்போ இதை ஆறின உடனே நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சிக்கலாம். இது கூட நான் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்க்குறேன். அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நல்லா உருட்டி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் இது இன்றைக்கி தேங்காய் சாதத்துக்கு செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.